காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை சீர்கேட்டை கண்டித்து மக்கள் மன்றம் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் தோழர் அக்கா மகேஷ் அவர்களுக்கும், கண்டனத்தை பதிவு செய்ய வந்திருக்கின்ற தோழமை அமைப்பு தலைவர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை கூட கேட்டார்கள், இது உங்கள் கூட்டணிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், நீங்கள் எப்படி செல்ல போகிறீர்களா என்ன என்று கேட்டார்கள். காஞ்சிபுரம் மக்கள் மன்றம் என்பது மக்களுக்கான இயக்கம். தேசிய அரசியல் முதல் உள்ளூர் அரசியல் வரை ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் படுத்தி அவர்களை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்ற இயக்கம் காஞ்சிபுரம் மக்கள் மன்றம் இயக்கம். இந்த மக்கள் மன்றம் முன்னெடுக்கின்ற இயக்கம் கட்டாயம் மக்களுக்கானதாக தான் இருக்கும் என்கின்ற அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இணைந்திருக்கிறோம். காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை என்பது தொடர்ச்சியாக இந்த சீர்கேடுகள் அங்கே நிலவிக் கொண்டிருக்கிறது. கலைஞர் ஆட்சியில் தமிழ்நாடு மருத்துவ தலைநகரம் என்று சொல்லப்பட்டது. இன்றைக்கு கூட ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சுகாதாரத்துறையில் பல முன்னேற்றங்களை கண்டிருக்கிறார். நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மக்களை தேடி மருத்துவம், வருமுன் காப்போம் திட்டம், நம்மை காக்கும் ஸ்டாலின் என்று பல்வேறு நலத்திட்டங்கள் சுகாதாரத்துறையில் செயல்படுத்தப்பட்டு அது மக்களுக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சொல்றாங்க. எட்டு நிமிடத்திற்குள்ளாக ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அல்லது மக்கள் பாதிக்கப்பட்டாலோ அங்கே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சென்று விடுகிறது என்றும் புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. அப்படி சுகாதாரத்துறையில் தமிழ்நாடு அரசு பல உச்சங்களை எட்டியிருக்கிற நிலையில் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனை எந்த ஆட்சி வந்தாலும் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை மருத்துவமனை என்பது சீர்கெட்டு தான் போயிருக்கிறது. எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான் அங்க நிலைமை. அங்க எதுவுமே கிடையாது. எனக்கு முன்னாடி பேசிய தோழர் அனைத்தையுமே சொல்லிவிட்டார்கள். சளி பூச்சின்னு போனா கூட செங்கல்பட்டுக்கு Refer பண்ற நிலை, அவல நிலை காஞ்சிபுரம் இந்த தலைமை மருத்துவமனை நிலவை கொண்டிருக்கிறது. நானும் பொதுவாக அரசு மருத்துவமனையில் தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கிறாள். என்னுடைய குழந்தைகள் கூட இருவரும் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் தான் பிறந்தார்கள். அக்கா தான் அந்த குழந்தைகளை பிரசவ வார்டிலிருந்து ஏங்கி தாங்கி எடுத்துட்டு வந்து எங்களிடம் காட்டுவாங்க, மகேஷ் அக்கா தான். அப்படி இங்க எங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் அரசு மருத்துவமனைக்கு செல்லு போ போகிறதெல்லாம் அக்காவிடம் சொல்லுவோம். உயர் அதிகாரியிடம் பேசி எங்களுக்காக அந்த மருத்துவர்கள் எங்களை பார்த்துக் கொள்வதற்கான ஆயத்த பணிகள் செய்து கொடுப்பாங்க. ஆனா எங்க காஞ்சிபுரத்துல எதுவுமே ஒழுங்கு கிடையாது, ஒரு பொது கழிப்பிடம் கிடையாது. தோழர்கள் பேசுகிறப்ப நம்மளுக்கு அதிர்ச்சி அளிக்குது. கோவிட் அப்ப கொடுத்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸே காணன்றாங்க. கிணத்தை காணன்ற கதை மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய், முப்பது நாற்பது லட்சம் ரூபாய் ஒரு மதிப்புள்ள ஒரு ஆம்புலன்ஸே காணன்றாங்க. நாற்காலிகள் காணவில்லை, ஸ்ட்ரக்சர்கள் காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. என்னதான் நடக்குதுன்னே தெரியல. ஏசி காணலன்றாங்க, வென்டிலேட்டர் இல்லைன்றாங்க, வென்டிலேட்டர் காணவில்லை என்று சொல்லப்படுது. இதெல்லாம் எந்த எப்படின்னே புரியல. இதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த ஆட்சியர்கள் எப்படி அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை நிலவிக் கொண்டிருக்கின்ற இந்த அவல நிலைகளை போக்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இப்ப அனைத்து அரசு அதிகாரி, இந்த மருத்துவத்துறையில் இருக்கின்ற காஞ்சிபுரத்தில் அரசு அதிகாரி நடவடிக்கை எடுக்கணும். இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும். குறிப்பாக இங்க மருத்துவமனையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற பணியாற்றி கொண்டிருக்கிற ஒப்பந்த ஊழியர்கள் சுரண்டப்படுகிறார்கள். அவருடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. சாதி ரீதியாக அவமதிக்கப்படுகிறார்கள். அண்மையில் தம்பி ஒருவர், தினகரன் என்று சொல்லப்படுகிற தோழர் தம்பி ஒருத்தர் எக்ஸ்ரே எடுக்கிற பிரிவில் பணியாற்றி கொண்டிருக்கிற அவர் வந்து அதுல இருக்கிற ஒரு சீஃப் எக்ஸ்ரே டெக்னீஷியன் வந்து சாதி ரீதியாக அவமதிக்கிறார். இது குறித்து நாங்கள் வந்து விஷ்ணுகாஞ்சி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம். எந்த விதமான நடவடிக்கை இப்போ வரலும் இல்லை. டிஎஸ்பி போய் பார்த்தோம், இப்போ வரலும் நடவடிக்கை இல்லை. இது எதற்காக சொல்லுகிறோம் என்றால், இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த தோழர்கள் அங்கே ஒப்பந்த தொழிலாளராக நிறைய பயன் செயல்ப பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இவர்கள் மீதுதான் அங்கே வந்து ஒடுக்குமுறை நடக்குது. இவருடைய உழைப்பு முழுவதுமாக அங்கே சுரண்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிகாரிகள் யாரும் இங்க சரியா வரது கிடையாது, போறது கிடையாது, ஒண்ணுமே அங்க நடக்கிறதில்லை. இவருடைய உழைப்பு தான் அங்கே பெரும்பாலும் சுரண்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இதற்கு வந்து மக்கள் மன்றம் முன்னெடுத்துக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் வெல்ல வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது மக்கள் மன்றம் முன்னெடுக்கிற அனைத்து போராட்டங்களையும் உடனிருந்து தோழமை போற்றுவோம் என்று சொல்லி காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது மாண்புமிகு தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த அவல நிலையை போக்குவதற்கான நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று கேட்டு என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.